Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்பவே முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஸோ இப்போ மாணவர்கள் அனைவருமே ஒன்றாக இணைஞ்சிருக்காங்க. ஸோ இதே போல் கடந்த வருடமும் பார்த்தீங்கன்னா எல்லா குரூப்பும் எல்லா மாணவர்களும் வந்து எந்த ஒரு ஜாதி மதம் வேறுபாடு இல்லாமல் இணைஞ்சாங்க. பட் இது எல்லாமே வந்து எப்படி சாத்தியமாச்சு, எந்த சோஷியல் நெட்வொர்க்கிங் வந்து இவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் எல்லாருக்குமே தெரியும். பட் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுடைய நண்பர்களுடைய ஃபோன் நம்பர் உங்களுக்கு தெரியணும். பட் ஃபேஸ்புக் ஃபேஸ்புக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்கள் குரூப்பில் இருப்பாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எந்த குரூப் எங்கே இருக்குன்றது யாருக்குமே தெரியாது. பட் ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி இன்னொரு மிகப்பெரிய சோஷியல் மீடியா நெட்வொர்க் இருக்குது. ஸோ அதோடைய பவர் வந்து இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த சோஷியல் மீடியா நெட்வொர்க்கை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, இதில் வந்து இன்னும் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சோஷியல் மீடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா Twitter. ஸோ Twitter வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, Twitter இல் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது, Twitter இல் எப்படி ஒரு ஹேஷ்டேக் யூஸ் பண்ணுறது போன சின்ன சின்ன பேசிக்கான விஷயங்களை பற்றியும் இந்த Twitter ஐ இன்னும் நீங்கள் எப்படி சிறப்பாக யூஸ் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வாங்க இனி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Twitter Twitter அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே போல தான். பட் ஃபேஸ்புக்குக்கும் Twitter உக்கும் இருக்கக்கூடிய அதிகப்படியான வேறுபாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் Twitter இல் வந்து உங்களுக்கு பிடித்த யாரை வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் நரேந்திர மோடியும் ஃபாலோ பண்ணலாம், எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வீரேந்திர சேவாகையும் ஃபாலோ பண்ணலாம், அப்துல் கலாமையும் ஃபாலோ பண்ணலாம், சச்சின் டெண்டுல்கரையும் ஃபாலோ பண்ணலாம். ஸோ உங்களுக்கு யாரை வேணாலும் பிடிக்கட்டும், யார் எந்த அக்கௌண்ட் இருந்தாலும் சரி நீங்கள் அவங்கள தைரியமாக ஃபாலோ பண்ணலாம். பல பேருடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பப்ளிக்காக தான் வச்சிருப்பாங்க, ஒரு சிலர் மட்டும் தான் ப்ரைவேட்டாக வச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு நியூஸோ ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் வந்து உடனுக்குடன் ஒரு செகண்டுக்கு செகண்ட் வந்து அப்டேட்டில் இருக்கணும் அப்படின்னும் போது அந்த ஒரு விஷயம் வந்து எங்கே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத நீங்கள் டேரெக்டாக வந்து Twitter இல் பார்த்துக்கலாம். ஸோ Twitter இல் நீங்கள் ஒரு போஸ்ட் பண்ணுறது வந்து ட்வீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ Tamil Tech நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா Tamil Tech இல் நான் எப்போல்லாம் ஒரு புது போஸ்ட் போடுறோன்னா போட்ட அடுத்த செகண்டே வந்து ஃபாலோ பண்ணவங்க எல்லாருக்குமே அந்த ட்வீட் வந்து போயிடும். ஸோ இதனால வந்து நீங்கள் அப் டு டேட்டாக இருப்பீங்க. ஸோ இதற்கும் இப்போ நடக்கக்கூடிய இந்த ஸ்டூடெண்ட்ஸுடைய எரா, இந்த ஸ்டூடெண்ட்ஸுடைய மிகப்பெரிய பங்களிப்பு, இவங்களுடைய குரூப்ஸ் எல்லாம் சேர்றதுக்கு எப்படி காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் போடக்கூடிய ஒரு ட்வீட் வந்து ஹேஷ்டேக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நீங்கள் நார்மலாக வந்து எந்த ஒரு ஷேர்ஸ் பண்ணாலும் சரி, எந்த ஒரு ட்வீட் பண்ணாலும் சரி, ஹேஷ்டேக் இந்த ஹேஷ் அப்படின்ற இந்த சிம்பிளை உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் யூஸ் பண்ணி அதுக்கு பின்னாடி வந்து எந்த வார்த்தைகள் போடுறீங்களோ அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி யாரெல்லாம் வந்து ட்வீட் பண்ணுறாங்களோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா Trending அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த வார்த்தை அதிகமாக ட்ரெண்ட் ஆகுதோ அந்த வார்த்தையை நோக்கி தான் வந்து மற்றவர்கள் அனைவருமே வந்து கவனத்தை செலுத்துவார்கள். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஜஸ்டிஸ் ஃபார் Jallikattu Jallikattu அப்படின்னு சொல்லி நம்ம போட்டோம். அதே போல் முன்ன வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஃப்ளட். ஸோ இது போல் எல்லாமே ஹேஷ்டேக் யூஸ் பண்ணி அவங்க போட ஆரம்பித்த உடனே ஸோ இந்த சென்னை ஃப்ளட் வந்தப்போ டைமில் பார்த்தீங்கன்னா சென்னை ஃப்ளட் அந்த ஹேஷ்டேக் யூஸ் பண்ணி யார் யார் சர்ச் பண்ணாங்களோ எந்தெந்த இடத்துல ஃபுட் தேவைப்பட்டது, வாட்டர் தேவைப்பட்டது அப்படின்றத ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சாங்க. அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் ஃபார் Jallikattu அப்படின்ற இந்த ஒரு ப்ரோட்டஸ்ட்டுக்கு ஒரு அழகான ஒரு வடிவம் வந்து இந்த ஹேஷ்டேக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கு Twitter மூலியமாக. Because என்டிடிவியாக இருக்கட்டும், சிஎன்என்னாக இருக்கட்டும், இல்லை டைம்ஸ் நவாக இருக்கட்டும், ஸோ இவங்க எல்லாமே நீங்கள் டேரெக்டாக வந்து டேக் பண்ணலாம். ஸோ நீங்கள் எப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்களுக்கு பிடித்தவர்களை வந்து ஃபாலோ பண்ணுறது, எப்படி ஒரு ட்வீட் வந்து பண்ணுறது, எப்படி வந்து லைக் பண்ணுறது, எப்படி வந்து ரீட்வீட் பண்ணுறது, ஸோ இது போல் பலவிதமான விஷயங்களை வந்து ஸோ உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் உங்கள் ஆப் மூலியமாக எப்படி பண்ணுறது அப்படின்றத இப்போ பார்க்கலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் Twitter அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா Twitter ஆப் வரும். ஸோ இதுதான் அதோட லோகோ. ஸோ ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ என்கிட்ட ஆல்ரெடி இருக்கிறதுனால இது அப்டேட் மட்டும் காமிக்குது. ஸோ இப்போ நான் அப்டேட்டும் பண்ணல. டேரெக்டாக வந்து Twitter வந்து இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் Twitter வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி உள்ளே போன உடனே கிரியேட் நியூ அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ கிரியேட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்கும். ஸோ நீங்கள் ஒரிஜினல் பேர் கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம், இல்லை உங்களுக்கு எந்த பேர் கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் அட்ரஸ். இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன இமெயில் அட்ரஸ் யூஸ் பண்ண போகிறீங்களோ அது கொடுங்க, கூடவே பாஸ்வேர்டு. ஸோ இந்த இரண்டுமே கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும். பட் not நோன்னு கொடுக்கறதுக்கான ஆப்ஷன்ஸும் கீழே இருக்கும். ஸோ நீங்கள் கம்பல்சரி மொபைல் நம்பர் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூசர் நேம். ஸோ இதுதான் ரொம்பவே மஸ்ட். ஸோ இந்த யூசர் நேம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூசர் நேம் தான் இருக்கும். ஸோ ஒரே போல் இரண்டு அக்கௌண்ட் இருந்து இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஸோ நீங்கள் கேபிட்டல் லெட்டர், ஸ்மால் லெட்டர் எது யூஸ் பண்ணாலும் எல்லாமே ஒரே போல தான். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா Tamil Tech ஆஃபீஸி அப்படின்னு சொல்லி நான் கிரியேட் பண்ண போகிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம வச்சிருக்கோம். ஸோ இந்த நேமில் வந்து நம்ம கிரியேட் பண்ண முடியாது. ஸோ நமக்கு நம்மளுடைய பெயரை யூஸ் பண்ணியோ இல்லை நம்மளுடைய நிக் நேம் எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதுதான் வைக்கணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் தமிழ் செல்வன் ஏதோ ஒரு நம்பர் போடுறேன். ஸோ அந்த நம்பர் வந்து வேலிடிட்டியாக இருந்தால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெட் கலரில் வந்துட்டு இருக்கு. ஸோ நான் வந்து ஏதோ ஒரு நம்பர் போடுறேன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எனக்கு க்ரீன் டிக் வந்துருச்சு. ஸோ இது போல் உங்களுக்கு வேணுன்ற பேர் க்ரீன் டிக் வந்த உடனே நீங்கள் ஓகே கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த யூசர் நேம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் யூனிக்காக இருக்கும். ஸோ நீங்கள் வேணும்னா அப்புறம் மாற்றிக்கலாம். பட் இருந்தாலும் உங்களுக்கு யூனிக்காக வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ உள்ள போன உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல் ஸ்க்ரீன் இருக்கும். ஸோ எதுவுமே இருக்காது. கீழே பார்த்தீங்கன்னா ஃபைன் பீப்புள் டு ஃபாலோ அப்படின்னு இருக்கும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் யாரையுமே ஃபாலோ பண்ணலன்னா உங்களுக்கு எந்த ஒரு ட்வீட்டும் வராது. அதாவது வந்து எந்த ஒரு போஸ்ட்டுமே வந்து உங்களோட ஹோம் செக்ஷனில் வந்து டிஸ்பிளே ஆகாது. ஸோ நீங்கள் ஃபைன் நியூ பீப்புள் அப்படின்னு கொடுத்து யாரை வேணாலும் பார்த்துக்கலாம். அதே போல் உங்களுடைய ஃபேஸ்புக்கோ இல்லாட்டி வேறு ஏதாச்சும் ஜிமெயில் அட்ரஸில் இருக்கிற கான்டாக்ட்ஸையும் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட அக்கௌண்ட்குள்ளே நான் இருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஹோம் ஸ்க்ரீனில் நான் என்னென்னலாம் ட்வீட் வந்து பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து யார் யாரெல்லாம் நான் ஃபாலோ பண்ணியிருக்கணும், அவங்க என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த ஹோம் பேஜில் இருக்கும். ஸோ நீங்கள் ஜஸ்ட் கீழே வந்து ட்ராக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுடைய ஹோம் பேஜ் வந்து ரெஃப்ரெஷ் ஆகும். ரைட் சைட் டாப் கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்ச் ஆப்ஷன் இருக்கும். ஸோ அங்கே கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக என்னென்ன ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கோ அது எல்லாமே இங்கே இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா Jallikattu, மெரினா, ஸோ சென்னை, தமிழ்நாடு எவ்வளோ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத பாருங்கள். ஸோ இந்த ஹேஷ்டேக் யூஸ் பண்ணியோ இந்த Trending வந்து நீங்கள் கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் கீவேர்டை யூஸ் பண்ணி யாரெல்லாம் வந்து ட்வீட் பண்ணியிருக்காங்களோ அது எல்லா ட்வீட்டுமே வந்து இங்கே வரும். எக்ஸாம்பிளுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் ட்வீட்ஸ். ஸோ இந்த பர்டிகுலர் மெரினா பீச் அப்படின்ற இந்த கீவேர்டு யூஸ் பண்ணி யாரெல்லாம் வந்து ட்வீட் பண்ணியிருக்காங்க, அதில் என்னென்ன வந்து அதிகப்படியாக ஷேர் ஆயிருக்கு அப்படின்றது இங்கே வந்து டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் ஒரு Jallikattu அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணலாம். ஸோ Jallikattu அப்படின்ற கீவேர்டு யூஸ் பண்ணி யாரெல்லாம் வந்து நமக்கு வந்து ட்வீட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா டாப் லிஸ்ட்டில் வந்து ரோபோசங்கர், வீரேந்திர சேவாக், ஸோ பலவிதமான பேர் வந்து இங்கே டாப் லிஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு எனக்கு வீரேந்திர சேவாக் வந்து ட்வீட் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ட்வீட்டை வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். கீழே யார் யார் வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீரேந்திர சேவாக்கு டேரெக்டாக வந்து நீங்கள் ட்வீட் பண்ணலாம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இப்போ Virender Sehwag at the rate of அப்படின்னு வந்திருக்கு. ஸோ அந்த அட் the rate இருந்தால் மட்டும்தான் வீரேந்திர சேவாகோட ஒரிஜினல் யூசர் நேம் வச்சு நீங்கள் ட்வீட் பண்ணும்போது அவருக்கு டேரெக்டாக போகும். ஸோ இதே போல தான் நீங்கள் யாருக்கு ட்வீட் பண்ணுறதா இருந்தாலும் அவர்களுடைய அட் the rate use பண்ணி அவங்களுடைய யூசர் நேம் என்னவோ அந்த யூசர் நேம் வச்சு நீங்கள் ட்வீட் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சென்டரில் இன்னொரு பட்டன் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ரீட்வீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஃபேஸ்புக்கில் நம்ம ஷேர் பண்ணுறது தான் அது ரீட்வீட்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று நார்மல் ரீட்வீட், இன்னொன்று வந்து குவாட் ரீட்வீட் அப்படின்னு இருக்குது. ஸோ ரீட்வீட் அப்படின்னா நார்மலாக ஷேர் ஆகிடும்.
குவாட் ரீட்வீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு குவாட் கொடுத்து உங்களுக்கு தேவையான ஒரு கருத்தை வந்து இந்த பர்டிகுலர் ட்வீட்டுக்கு வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரோட்டஸ்ட் அட் is best அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து இப்போ டேரெக்டாக வந்து என்னுடைய ப்ரொஃபைலில் வீரேந்திர சேவாகுடைய அவருடைய போஸ்ட்டோட நம்ம வந்து ரீட்வீட் பண்ணிட்டோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இப்போ எனக்கு விஜய் வீரேந்திர சேவாக் வந்து பிடிச்சிருக்கு, நான் அவரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அவருடைய பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே நீங்கள் இப்போ வீரேந்திர சேவாகை ஃபாலோ பண்ணிட்டீங்க. வேண்டாம்னா நீங்கள் திரும்பவும் அன்ஃபாலோவும் பண்ணிக்கலாம். ஸோ இதே போல் நீங்கள் இப்போ ஒரு தடவை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இனிமேட்டு வீரேந்திர சேவாக் என்னென்னலாம் வந்து ட்வீட் பண்ணுறாரோ உங்களுக்கு அதோடைய அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் கிடச்சிரும். ஸோ இப்போ நம்மளுடைய கீவேர்ட்ஸில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா டாப் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிஸ்கோப், நியூஸ், வீடியோஸ், ஃபோட்டோஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ பெரிஸ்கோப் அப்படின்றது வந்து லைவாக வந்து Twitter யூஸ் பண்ணி யாரெல்லாம் வந்து வீடியோ பண்ணியிருக்காங்களோ அது எல்லாமே வந்து இந்த Jallikattu கீவேர்டுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்றத இங்கே டிஸ்பிளே பண்ணுது. ஸோ நீங்கள் ஏதாச்சும் ஒரு ட்வீட் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த ஹேஷ்டேக் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் இதுதான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஹேஷ்டேக் யூஸ் பண்ணி ஜஸ்டிஸ் ஃபார் Jallikattu அப்படின்றத யாரெல்லாம் வந்து ட்வீட் பண்ணியிருக்காங்களோ அது எல்லாமே வந்து ஒரு Trending ஆகும். ஸோ நீங்கள் எந்த ஒரு வாக்கியமாக இருந்தாலும் சரி அது ஒரு வார்த்தையை வந்து சேர்த்து அதுக்கு நீங்கள் ஹேஷ்டேக் அப்படின்றது முன்னாடி போட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எத்தனை பேர் என்னென்ன விதமான வந்து ட்வீட்ஸ் வந்து இந்த பர்டிகுலர் ஹேஷ்டேக் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இது போல் ட்வீட்டை வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து சேவ் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸை வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். ஸோ நார்மலாக இப்போ ஒரு ட்வீட் நான் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இங்கே ரைட் சைடில் இருக்கக்கூடிய பெண்ணை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த ஆப்ஷன் வந்துருச்சு. நீங்கள் ட்வீட் பண்ணும்பொழுதே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹேஷ்டேக் யூஸ் பண்ணி ஒரு வார்த்தையை டைப் பண்ணும்போது எந்தெந்த வார்த்தைகள்லாம் Trending இல் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். நீங்கள் டேரெக்டாக அதை கிளிக் பண்ணிக்கலாம். அதை யூஸ் பண்ணி வந்து நீங்கள் ட்வீட் பண்ணிக்கலாம். சென்டர் ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நோட்டிஃபிகேஷன். ஸோ ஃபேஸ்புக்கில் உங்களை யாரெல்லாம் என்னென்ன வந்து பண்ணுறாங்க, ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்கன்றதை பார்க்குறது போல் இந்த இடத்துல உங்களை யார் ஃபாலோ பண்ணுறாங்க, நீங்கள் போஸ்ட்டை போஸ்ட்டை வந்து யார் லைக் பண்ணுறாங்க, ரீட்வீட் பண்ணுறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். இந்த வீடியோவில் ஒரு பவர்ஃபுல்லான சோஷியல் மீடியா நெட்வொர்க்கிங் Twitter ஐ பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் Twitter இது வரைக்கும் யூஸ் பண்ணலாட்டியும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டையாச்சும் கிரியேட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்த ஒரு சில விஷயத்தையாச்சும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஒரு நியூஸாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு பிடித்த விஷயங்களை வந்து நீங்கள் Trending இல் இருக்கணும் அப்படின்னா Twitter வந்து ஒரு ரொம்பவே நல்ல ஆப். ஸோ Twitter வந்து ஒரு மிக சிறந்த சோஷியல் நெட்வொர்க்கிங் சைட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் இது வரைக்கும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாட்டியும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் வந்து அக்கௌண்ட்டாச்சும் ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்த ஒரு சில விஷயத்தாச்சும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ட்வீட் போட்டாலும் பரவாயில்ல, போடாட்டியும் பரவாயில்ல, உங்களுக்கு பிடித்த நபர்களையாச்சும் ஃபாலோ பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அப் டு டேட்டில் இருக்கிறதுக்கு Twitter வந்து உங்களுக்கு உதவும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். அப்படி முடியாட்டியும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் Twitter ஐ எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது உங்கள் நண்பர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இன்றிலிருந்து நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்முடைய நண்பர்கள் அனைவரையுமே ஒரே பிளாட்ஃபார்மில் இணைப்போம். ஸோ இந்த Twitter மூலியமாக நம்முடைய நல்ல எண்ணங்களை வந்து இன்னும் அதிக அளவில் வந்து பரப்புவோம். ஜஸ்டிஸ் ஃபார் Jallikattu போலவே, சென்னை ஃப்ளட் போலவே இன்னும் பலவிதமான விஷயங்களுக்கு நாம் வந்து ஒன்றாக குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஸோ அதற்கு இந்த Twitter வந்து நமக்கு உதவும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை இதே போல் இன்னொரு இம்பார்ட்டன்ட் வீடியோவுடன் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர டெக்னாலஜி.